வணக்கம் உறவுகளே. J88 Chelliyanveethi Uthavum Karangalin மாதாந்த நிர்வாக சபை கூட்டம் வழமை போல் ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிறு இடம்பெற்று வருகிறது. இதற்கமைய எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மறுதினம் 3ஆம் தேதி எமது யாழ் செழியன் வீதி உதவுங்கரங்களின் காரியாலயத்தில் இடம்பெறும். இக்கூட்டத்தில் சகல நிர்வாக சபை உறுப்பினரையும் கால்மிதி தயாரிப்பவர்கள் மற்றும் லிக்விட் சோப் தயாரிப்பவர்கள், லிக்விட் சோப் பழகுவதற்கு பெயர் கொடுத்தவர்கள் மற்றும் கல்வி உதவி பெறும் மாணவர்கள் அனைவரையும் அழைத்துள்ளோம். இந்நிர்வாக சபை கூட்டத்தை திறம்பட நடத்தி கொடுக்கும்படி லண்டன் நிர்வாகம் யாழ் நிர்வாகத்தை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த கூட்டத்துக்கு புதிதாக ராமநாதன் ஓய்வு பெற்ற புகையிரத அதிபர் அவர் எம்முடன் இணைந்துள்ளார். இவர் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக பொறுப்பு சில சம்பந்தமான இதில் பார்வையிட்டு இதற்கமைய எமக்கு அறிவுரைகள் வழங்குவார். ஆகவே அவருக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் நிர்வாக சபையினர் நடந்து கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நிர்வாக சபை கூட்டத்துக்கு இந்த முறை நாங்கள் யாழ் பிரதேச செயலகத்தினூடாக நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பினை பயன்படுத்தி 20 பேருக்கு லிக்விட் சோப் தயாரிப்பதற்கான வகுப்பு ஒன்று 3 நாள் ட்ரைனிங் உண்டு. இதுக்கு 50,000 50,000 ரூபாய்க்கு மேல் அவர்கள் எஸ்டிமேட் கொடுத்துள்ளார்கள். இந்நிகழ்வு எதிர்வரும் 26, 27, 28, அதாவது இந்த மாதம் 26, 27, 28ஆம் தேதி இடம்பெறும். இதற்கு அமைய இவர்களுக்கு உடனடியாக வேலை வழங்க இருக்கின்றோம். 15 பேருக்கு உடனடியாக லிக்விட் சோப் தயாரிப்பதற்கான வேலை வழங்கப்படும். மேலும் லிக்விட் சோப் தயாரிப்பில் பழக விரும்புவோர் பேர் கொடுத்தால் அவர்களுக்கு அடுத்த கட்டமாக நம்மால் பயிற்சி அளிக்கப்படும். இவற்றை விட இந்த புதிதாக ஏழு வகுப்பில் இணைய இருக்கும் மாணவர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்தால், முன்கூட்டியே பதிவு செய்தால் மட்டுமே அவர்களுக்குரிய மாதாந்த பிரத்யேக கல்வி டியூஷன் பணம் வழங்கப்படும். ஆகவே தயவு செய்து உங்கள் உறவினர், உற்றார் உறவினரோ நண்பர்களுக்கு இத்தகவலை தெரிவித்து ஓட்டுமடத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் நாங்கள் இப்போது வழங்குகின்றோம். ஏற்கனவே செழியன் வீதிக்கு மாத்திரம் தொடங்கப்பட்ட உதவி வழங்கப்பட்டிருந்தோம். தொடர்ந்து நாங்கள் J88 உதவி வழங்கியிருந்தோம். தற்சமயம் ஓட்டுமடம், ஆறுகால் மடம் ரெண்டு பகுதிகள். ஓட்டுமடத்தில் J88, J87, J86, J82, Nallur பிரதேசத்தில் J90, ஆறுகால் மடத்தில் J92ஆக இருக்கணும். இதில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் உதவி செய்ய வழங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். ஆகவே இப்பகுதியுள்ள அனைத்து மாணவர்களும் விரும்பினால் மாதம் இந்த முதல் ஞாயிறு நடக்கும் கூட்டம், அதாவது 3ஆம் தேதி நடக்கும் கூட்டத்துக்கு சமூகம் அளித்து உங்கள் பெயர்களை பதிவு செய்து எமது நிர்வாக சபை உறுப்பினரிடமிருந்து விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொண்டு அதை பூர்த்தி செய்து கொடுத்தால் உங்களுக்கு அடுத்த மாதத்திலிருந்து உங்களுக்கு டியூஷனுக்கு செல்வதற்கான பணம் வழங்கப்படும். ஆகவே இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்றால், ஓட்டுமடத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், ஓட்டுமடம் என்று நாங்கள் கூறுவது J88, J86, J87, J82, J90, அத்துடன் ஆறுகால் மடம் J92, பலன் ரோட்டு, லோட்டஸ் ரோட், அதில் 3 ரோட் இருக்கணும்னு நினைக்கிறேன். இதில் கல்வி இருக்கும் மாணவர்கள் அனைவரும் நீங்கள் விரும்பினால் உங்கள் கிராம சேவையிடம் நீங்கள் பாடசாலையை கல்வி உறுதிப்படுத்தி உங்கள் குடும்ப அட்டை காப்பியை, ஒரு குடும்ப அட்டையின் ஒரு பிரதியை இணைத்து கொடுப்பதன் மூலம் உங்கள் அனைவருக்கும் நீலம், அதாவது சொட்டு நீலம் என்று சொல்வார்கள், அந்த நீலம் வந்து ஒவ்வொரு மாதமும் அரை லிட்டர் இலவசமாக வழங்கப்படும். மாணவர்கள் அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும். இது எந்த விதம் இல்லை. இதுக்கு மேலதிகமாக அரை லிட்டருக்கு மேலே எடுக்கும்போது நீங்கள் பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும். அரை லிட்டர் எல்லாருக்கும் இலவசமாக வழங்கப்படும். ஆனால் அதற்குரிய கொள்கலன் நீங்கள் கொண்டு வர வேண்டும். அதாவது இந்த நீலம் எடுத்து செல்வதற்கு கொண்டு வராத பட்சத்தில் உங்களுக்கு அந்த வெற்று போத்திற்கு எங்களுக்கு 12 ரூபா 50 சதம் முடிகின்றது. ஆகவே நீங்கள் 12 ரூபா 50 சதம் செலுத்தி அரை லிட்டரை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த தரம் நீங்கள் அந்த வெற்று போத்தலை திருப்பி கொண்டு வந்து நிரப்புவதன் மூலம் எந்தவித பணமின்றி பெற்றுக்கொள்ளலாம். அல்லது நீங்கள் முதல் திறமே உங்கள் வீட்டிலிருந்து அரை லிட்டர் ஏதாவது அரை லிட்டர் கொள்கலம் ஏதாவது கொண்டு வந்தால் உங்களுக்கு அதில் இலவசமாக வழங்கப்படும். நன்றி.